சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் அமெரிக்கா அதிபர் வந்துட்டு அவங்க சைட்ல இருந்து இந்த ஃபார்மசியூட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிராண்டட் மெடிசன்ஸ் மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத விரிவா சொல்லிடுங்க சார்.
இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போது குரோசின் இருக்குது, அதான் ஜெனரிக் ட்ரக்கு. அது வந்து டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டின்னு சொன்னால் அது பிராண்டட் ட்ரக்கு, ரைட்டா? ஸோ அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த மாதிரி டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி அது மாதிரி நேம் கொடுத்த ட்ரக்குக்கெல்லாம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வருது. இப்போ இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா ஆக்சுவலாக யூஎஸோட இம்போர்ட்ஸ் ஆஃப் மெடிசனில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆறு பர்சன்ட் தான் share overall branded medicines, overall மெடிசன்ஸில். So அது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் அதில். ஒன்று வந்து அவங்க வந்து வெளிநாட்டில் மேனுஃபேக்சரோட நம்ம யூஎஸ்க்கு மாற்ற சொல்கிறாரு. அதனால தான் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃபே வந்து நீ யூஎஸ்ல வேலை ஆரம்பிச்சா, அதாவது ஒரு ஃபேக்ட்ரி செட்டப் பண்ண ஆரம்பிச்சாலே அந்த டேரிஃப் உங்களுக்கு அப்ளை ஆகாது. ஸோ அவர் எண்ணம் வந்து யூஎஸ்ல வந்து இந்த மேனுஃபேக்சரிங் ஷிஃப்ட் ஆகி அங்கே வேலை வாய்ப்பு இம்ப்ரூவ் ஆகணும், அது ஒரு பக்கம். ரெண்டாவது அவருக்கு என்னென்னா இந்த இன்கம்மும் ஏறும். யாரெல்லாம் மாற்றலையோ அந்த அளவுக்கு அந்த டேரிஃப் வந்து யூஎஸோட கவர்மெண்ட்டுக்கு அது ஒரு இன்கம் தானே. ஸோ அவங்க இன்கம் வந்து அது கொஞ்சம் இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்ல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அதை குறைக்கிறதுக்கு. ஸோ ரெண்டு காரணம் அதை வச்சுன்னு தான் இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அவர்.
இப்போ யூஎஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா அவங்களுடைய ஜிடிபியில் ஒரு பெரிய பங்கு, கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்த் கிட்ட அவங்க ஹெல்த் கேர் மேலேயே ஸ்பெண்ட் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட எக்கனாமி இருக்கு இல்லையா? ஸோ இந்த நிலைமையிலையும் அவர் இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் கொண்டு வரதை வந்துட்டு இப்போ நம்ம டோட்டலாக அவங்க சைட் மேனுஃபேக்சரிங் பேஸை ஷிஃப்ட் பண்றதுக்கான முயற்சி அப்படின்னு மட்டும் தான் எடுத்துக்கலாமா, இல்லை ஒரு ப்ரொடெக்ஷனிஸ்ட் ட்ரேட் பாலிசி மாதிரி ட்ரை பண்றாருன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, இது ப்ரொடெக்ஷனிஸ்ட் இது வராது. ஏன்னா அமெரிக்கன் கம்பெனி வந்து அதிகமாக இந்த ட்ரக் மேனுஃபேக்சரிங் வந்து, ஏன்னா லேபர் சீப்பாக வெளியே இருக்கிறதுனால அமெரிக்கன் கம்பெனி பண்ணுறது கூட வெளிநாட்டில் தான் மேனுஃபேக்சர் பண்ணி பண்ணுறாரு. ஸோ இந்த ப்ரொடெக்ஷனிஸ்ட்னு கூப்பிடக்கூடாது. பட் லைக் சொன்னேன், அவங்க வந்து அமெரிக்காவில் உற்பத்தியை வளர்க்கறதுக்கு, வேலை வாய்ப்பை வளர்க்கறதுக்கு, ப்ளஸ் யாருக்கெல்லாம் வந்து பண்ண முடியலையோ டேரிஃபை கட்டி கூட நாங்கள் விற்கிறோம்னு சொன்னாங்கன்னா அந்த அளவுக்கு இன்கம் அமெரிக்காவுக்கு ஏறும். இதுதான் சொல்லலாம். வந்து ஒரு ப்ரொடெக்ஷனிஸ்ட் பாலிசின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ப்ரொடெக்ட் பண்ணுறது நார்மலாக அமெரிக்காவில் ஏதாவது உற்பத்தி செய்யறத ப்ரொடெக்ட் பண்ணணும். இப்போ அமெரிக்காவில் இது உற்பத்தி ஆகாதனால தான் இது பண்றாரு.
ஸோ இப்போ இப்போ ஆல்ரெடி வந்துட்டு ட்ரம்ப்போடைய பாலிசி எப்படி இருந்துச்சுன்னா, இந்த மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் ஸ்டேட்டஸ் எங்களுக்கு கொடுங்க, ஸோ அந்த மாதிரியான ப்ரைசிங் வந்துட்டு எங்களுக்கு வச்சு ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய இது இருந்துகிட்டு இருந்தது. ஆனா இப்போ வந்து எல்லா நாடுகளுக்கும் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு கான்ட்ரடிக்டிங்கா இருக்கு, இல்ல அது மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரியா இருக்கு சார்?
இது கான்ட்ரடிக்டரின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஜூலைல வந்து அந்த லெட்டர் எழுதினார். அதாவது பதினேழு மல்டிநேஷ்னல் கம்பெனி, யார் இந்த ஃபைசர் இந்த மாதிரி பெரிய அஸ்ட்ராசெனெக்கா பெரிய பெரிய கம்பெனி வந்து அந்த மருந்துலாம் ப்ரொடியூஸ் பண்றாங்க இல்லையா? மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன்ல என்னன்னா அவங்க வந்து ஒரே மருந்தை யூரோப்ல ஒரு விலைக்கு விற்கிறாங்க, அமெரிக்காவில் ஒரு விலைக்கு விற்கிறாங்க. அதனால அமெரிக்காவில் அதிக விலையில விற்கிறாங்க. ஸோ அந்த அமெரிக்காவில் பண்ற ப்ராஃபிட் வச்சு தான் அவங்க மற்ற நாட்டை சப்சிடைஸ் பண்ற மாதிரி ஆயிடுது. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, நீ பண்ற ட்ரக்கை நீ எங்க வந்து சீப்பரா விற்கிறியோ அதே விலையில அமெரிக்காவுக்கு கொடு. அதே ட்ரக்குக்கு ஜெர்மனில ஒரு விலை, யூகேல ஒரு விலை, அமெரிக்காவுக்கு ஒரு விலைன்னு அமெரிக்காவுக்கு அதிகமா விலை நீங்க போடுறீங்களேன்னு சொல்லிட்டு அந்த காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக பண்ணியிருக்காரு. ஒண்ணு. இந்த இது வந்து அதை கான்ட்ராக்டிங் யோசிக்கக்கூடாது. ஏன்னா அவரோட எண்ணம் என்னன்னா, அந்த மேனுஃபேக்சரிங்கை அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாரு. இப்போ அந்த ஃபைசர் மாதிரி கம்பெனியை வச்சுங்க, அவங்க மேனுஃபேக்சரிங் இந்தியாவில் கூட பண்ணிருக்கலாம், வேற எங்கேயாவது பண்ணிருக்கலாம். பட் அதனால யூஎஸ்ல வேலை வாய்ப்பும் குறையுது இல்லையா? ஸோ இது ரெண்டுமே நம்ம சேர்ந்து ஒரே விதத்துல தான் பார்க்கணும். ஒன்று வந்து அவர் வந்து அந்த காஸ்ட்டையும் குறைக்கணும்னு பார்க்குறாரு. ஏன்னா அன்னெசரியா அதிகமா அமெரிக்காவுக்காக ஒரு ட்ரக்கோட விலை, அதே விதம் ஜெர்மனியில போனா எனக்கு சீப்பரா கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கக்கூடாது, ஒரு சமநிலையை கொண்டு வரது பார்க்குறாரு. அது அவங்களுக்கு நல்லது தான். ரெண்டாவது, இந்தபடி இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் வச்சு, ஏன்னா யாருமே இந்த ஹண்ட்ரட் டேரிஃப் டேரிஃப்ஸ் கொடுக்க விரும்ப மாட்டாங்க இல்லையா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து யூஎஸ்ல மேனுஃபேக்சரிங் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ஸோ இப்போ இது இந்தியன் ஃபார்மா மேல எப்படி இம்பாக்ட் ஆகும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்தியன்ஸ் வந்துட்டு பெரிய அளவில் இந்த பிராண்டட் மெடிசனை எக்ஸ்போர்ட் பண்றது இல்லையா அமெரிக்காவுக்கு? இந்த ஜெனரிக் மெடிசன்றது தான் இந்தியாவுடைய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்தியா ரிலேட்டிவ்லி சேஃப்னு நினைச்சுக்கலாமா, இல்லை இந்த பிராண்டட் மெடிசனை எப்படி டிஃபைன் பண்ணுவாங்க, அதுல சில ஆம்பிகுட்டிஸ் இருக்குன்னு நம்ம இன்னும் கொஞ்சம் பயத்துல தான் இருக்கணுமா சார்?
கொஞ்சம் பயப்பட வேண்டிய நிலைமை தான் இருக்கு. ஏன்னா ninety five percent of the exports வந்து ஜெனரிக்ஸ் தான் இருக்கு நம்மளுது. அதனால ஜெனரிக்கா ஒரு மருந்தை கொண்டு போய் விற்றோம்னா, இப்போ யூஎஸ்ல ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், பேட்டன்ட் அப்படின்னு ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு கம்பெனி வந்து தன்னோட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல போட்டு ஒரு புதுசா ஒரு ட்ரக்கை கண்டுபிடிக்கிறாங்க, ரைட்டா? அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க பத்து பதினஞ்சு வருஷம் அதுல முயற்சி பண்ணி செலவழிச்சு பண்ணி அது பண்றாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு ப்ரைசிங் ஒரு ப்ரீமியம்ல அதை வச்சுனா தான் அவங்க அந்த ரிசர்ச்சை பண்ணதோ ஒரு மாதிரி மேக்கப் பண்ண முடியும் காஸ்ட்டை. ஸோ இந்த பேட்டன்ட் ஆக்டுங்கிறது யூஎஸ்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்ட். இப்போ பேட்டன்ட்லேருந்து வெளியில வந்த பிறகு, அதாவது அந்த பேட்டன்ட்டை வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த மாதிரி அவார்ட் பண்ணுவாங்க. இந்த பேட்டன்ட் வெளில வந்துருச்சுன்னா அது ஜெனரிக்கா சப்ளை பண்ணலாம், யார் வேணா சொல்லலாம். ஏன்னா அவங்க அந்த ஒரு அந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கு நிறைய சூப்பர் ப்ராஃபிட் பண்ணி அந்த மருந்தை வந்து அந்த அவங்க போட்ட செலவெல்லாம் எடுத்து ப்ராஃபிட்டையும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் யார் வேணா சப்ளை பண்ணலாம், அதான் ஜெனரிக், ரைட்டா? ஸோ இதுல என்ன விஷயம்னா ரெண்டு விஷயம் வருது இல்லை. ஒன்று வந்து இந்த ஜெனரிக்கே சிலது பிராண்டட் ஆயிடுறது. ஸோ பிராண்டட் ஜெனரிக்ஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, ஓகே? ஸோ இந்த ட்ரம்ப்போட ஆர்டர் வந்து பேட்டன்ட் ட்ரக்ஸ் போட்டிருக்கே தவிர இந்த பிராண்டட் ஜெனரிக்ஸ் போடுறது கொஞ்சம் வேகா இருக்கு. ஸோ அதனால தான் ஒரு டவுட் வந்திருக்கு. ஒருவேளை அவர் ஆக்சுவலா அந்த ஆர்டரை சைன் பண்ணி வருது இல்லையா, அதுல தான் அந்த கிளாரிட்டி வரும். ஸோ அதனால ஒரு அன்சர்டன்டி இருக்கு. ஏன்னா சில ஜெனரிக் ட்ரக்ஸ்ல உங்க பிராண்டட் ட்ரக்ஸா விற்கிறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதே குரோசின் எக்ஸாம்பிள் எடுத்துங்க, டோலோ சிக்ஸ் குரோசினுக்கு பேட்டன்ட் கிடையாது, ரொம்ப வருஷமாச்சு அது குரோசின் வந்து. இப்போ அந்த டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டின் அந்த பிராண்ட் பண்ணி விற்கிறாங்க இல்லையா, ஸோ அது மேல இந்த மாதிரி டேரிஃப் ஆகுமா ஆகாதா, இன்னைக்கு வந்து அது கிரே ஏரியா. ஸோ நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு கிரே ஏரியா. ரெண்டாவது விஷயம் இல்லை, என்ன கிரே ஏரியா வருதுன்னு சொல்றேன்னா, சிடிஎம்ஓ அப்படின்னு ஒன்று இருக்கு, ஜெனரிக் ஒரு பக்கம், கான்ட்ராக்ட் ட்ரக் மேனுஃபேக்சரிங் ஆபரேஷன்ஸ் அப்படின்னா ட்ரக் வந்து பேட்டன்ட்ல இருக்கு, அவங்க அந்த கம்பெனி வந்து அந்த சப்ளையை இந்தியன் லேபர் சீப்பா இருக்குங்கிறக்க இந்தியாவோட கம்பெனியோட டைஅப் பண்ணி அதோட சில ரா மெட்டீரியல், செமி ஃபினிஷ் குட்ஸ் எல்லாம் இங்கே ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏபிஐ, ரைட்டா? Active pharmaceutical ingredients. So அந்த ஏபிஐ ப்ரொடியூஸ் பண்றதுக்கு வந்து இந்தியாவில் இருக்கும். அது போய் அந்த பிராண்டட் ட்ரக் அங்கே கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த ஏபிஐ கூட அந்த பிராண்டட் ட்ரக் செயின்ல இருக்கிறதுனால அது மேலேயும் டேரிஃப் போடுவாரா அப்படிங்கிற சந்தேகம். ரெண்டாவது, இப்போ அந்த கம்பெனி மேல டேரிஃப் போட்டா ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு அவனோட ப்ராஃபிட் மார்ஜின் அந்த இது குறைஞ்சிரும் இல்லையா? அப்போ இவனும் இந்த விலையை குறைக்க பார்ப்பானா? ஸோ இந்த மாதிரி இந்த ஆர்டர்ல இந்த ஆர்டர் வந்த பிறகுதான் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். ஆஸ் it is பார்த்தீங்கன்னா இதுல அப்ளிகபிள் இல்லை அப்படின்னு தான் நினைச்சுக்கணும். பட் சொல்ல முடியாது இல்லையா? மிஸ்டர் ட்ரம்ப் வந்து எதுவுமே எதிர்பாராத அளவுக்கு இதெல்லாமும் செய்வார். அதனால அந்த ஆக்சுவலாக ஆர்டர் சைன் பண்ணி வரட்டும், அப்போதான் நம்ம இதுல வந்து கிளாரிட்டி தெரியும். அதனால இன்னி லெவல்ல அந்த ஒரு அன்சர்டன்டி இருக்கு, whether it applies on branded uh, generics, whether it will apply on A P I used for patented drugs. இந்த ரெண்டுமே ஒரு கிரே ஏரியாவை கிளாரிஃபை பண்ண வேண்டிய விஷயம் இருக்கு. ஆனால் வருங்காலத்தில் அது தெரிஞ்சிடும்.
ஸோ ஆஸ் ஆஃப் now யார் யாருக்கு அப்ளிகபிள் அப்படிங்கிற அந்த டெஃபினிஷன் வந்து கொஞ்சம் வேகா தான் இருக்கு இல்லைங்களா சார்?
இல்லை, டெஃபினட்டாக கொஞ்சம் வேகாக தான் இருக்கு. பட் சிம்பிளாக பேட்டன்டட்னு எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் இண்டஸ்ட்ரி எஸ்கேப் ஆகிடும். ஓகேயா? அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, லெட்டஸ் சே இப்போ சிலது வந்து பிராண்டட் ஜெனரிக்கும் அப்ளைன்னு சொன்னார் வச்சுக்கோங்க. அப்படியும் இன்னொரு கிளாஸ் இருக்கு இல்லையா? அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் பண்ணீங்கன்னா அதுக்கு வேவர் உண்டு. ஸோ இந்தியாவில் பல கம்பெனிகளுக்கு பயோகான், சன் ஃபார்மா அவங்களாம் ஆல்ரெடி அமெரிக்காவில் பிளான்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்தால் கூட அவங்க தப்பிச்சிருவாங்க, ஏன்னா அவங்க அங்கே பிளான்ஸ் வச்சிருக்காங்க. யாரெல்லாம் இல்லையோ அந்த மாதிரி கம்பெனி இனிமேல் பட்டு போய் ஏதாவது பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். ஸோ ரெண்டு ஆஸ்பெக்ட் டு the order இல்லையா? ஒன்று பேட்டன்ட், இன்னொன்று மேனுஃபேக்சரிங்.
ஆல்ரெடி இப்போ அமெரிக்காவில் அவங்களுடைய பிளான்ட்டை வச்சிருக்கக்கூடிய அந்த கம்பெனிஸ் கண்டிப்பா ப்ராஃபிட் ஆவாங்க அப்படின்னு பார்க்கலாமா சார்?
டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம். பட் லைக் I set, மற்றவங்களும் கூடிய சீக்கிரம் போய் பிளான்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அவர் அதனால தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து ஆரம்பி, அதாவது பூமி பூஜாவை பண்ணு, அவ்வளவுதான் சொல்லியிருக்காரு. ஸோ அது மாதிரி மற்ற எல்லா கம்பெனியும் போய் இப்போ அமெரிக்காவில் எங்கேயாவது ஒரு போட்டு ஒரு பூமி பூஜா போட்டு ஒரு பிளான்ட் ஆரம்பிச்சிருவாங்க வச்சுக்கோங்க. அதனால அந்த ப்ராஃபிட், அந்த அடிஷ்னல் சேவிங்ஸோ ப்ராஃபிட்ஸோ அவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஒரு மூணு நாலு மாசத்துல எல்லாருமே அந்த லைன்ல ஃபாலோ பண்ணிட்டாங்க.
இப்போ அமெரிக்காவில் ஒரு பிளான்ட் செட்டப் பண்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு இது சார்? ஏன்னா அங்கே ஆப்ரேஷனல் காஸ்ட் கண்டிப்பா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் அதிகம் தானே சார்? ஸோ அது எவ்வளோ ரியலிஸ்டிக்கா அங்கே போயிட்டு இப்போ ஒரு பிளான்ட்டை வந்துட்டு இந்த இது- இந்த சர்க்கிம்ஸ்டன்சஸ்ல ஸ்டார்ட் பண்ண முடியும் சார்?
நீங்க இப்படி பார்க்கணும். அது அது வந்து நூறு percent tariff, fifty sixty percent எனக்கு அடிஷ்னல் காஸ்ட் ஆனாலும் நாற்பது பர்சன்ட் ப்ராஃபிட் வருதா இல்லையா? ஸோ அல்டிமேட்டாக வேற வழி இல்லை. இவர் ரூல் இது மாதிரி போட்டாருன்னா, சரி, ரெண்டாவது பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, இங்க ஒரு பிளான்ட் செட்டப் பண்ணி ஆரம்பிக்க வேலையை, அது வந்து ஒரு டைம் ஆகும். பிளான்ட் செட்டப் பண்ணி அதெல்லாம் பண்றதுக்கு டைம் ஆகும். பட் இந்த டேரிஃப்ல இருந்து உங்களுக்கு இது ரிலீஃப் கிடைச்சிரும் இல்லையா? ஒன்ஸ் நீங்க வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்டை போய் எவிடன்ஸை காமிச்சிங்கன்னா, நான் எங்கேயோ டெக்ஸஸோ டெக்கோட்டாவோ எங்கேயாவது ஒரு நூறு ஏக்கர் லேண்டு ஹையர் பண்ணி நான் ஒரு ஃபேக்டரி ஆரம்பிச்சு விட்டேன் அப்படின்னு அவர் ஆர்டர்ல இங்கிருந்து ஆரம்பி அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அது முடியறதுக்கு மூணு நாலு வருஷம் ஆச்சும். அது வரைக்கும் நீங்க உங்க என்டையர் ப்ராடக்ட் லைனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்ல இருந்து சேவிங் வரும் இல்லையா?
ஸோ ஆரம்பிக்கிறது முக்கியம் இப்போ சதிக்கு. அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா என்ன, இன்னும் ரெண்டரை வருஷத்துல ட்ரம்ப்பே இருக்க மாட்டாருமா, அதுக்கப்புறம் நடக்கலாம் என்ன ஆகுதுன்னு. பிளான்ட்டை செட்டப் பண்றதுக்கு இதெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க டெஃபினட்டா. யாருக்கெல்லாம் இன்னைக்கு அமெரிக்கால பிளான்ட் இல்லையோ அவங்கெல்லாம் அஃப்கோர்ஸ் ஜெனரிக்ஸ்ல இது அப்ளிகபிள் இல்லைன்னு சொன்னா நிறைய கம்பெனி நான் ஜெனரிக்ஸ்ல தான் இருக்கேன்னு ஒன்றும் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இன்னும் கிளாரிஃபை பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. வரணும்.
ஸோ இப்போ யூஎஸ்னு எடுத்துக்கிறோம்னா அவங்களுடைய இந்த ஹெல்த் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு பார்க்குறோம்னா ஒரு பெரிய அளவில் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் செக்டர் வழியாக தானே சார் இருக்கு. இப்போ பார்க்குறோம்னா இப்போ இப்போ ஒரு ஆவரேஜான அமெரிக்கன் ஃபேமிலி மேலே இந்த பாலிசி எப்படி சார் ரிஃப்ளெக்ட் ஆகும்? ஒருவேளை அவங்களுடைய ப்ரைஸஸ் அதிகமாயிடலாம், சரி இந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் அமௌண்ட் வந்துட்டு அதிகமாயிடலாம், இல்லை இந்த ட்ரக்ஸோடைய ஆக்சஸே குறைஞ்சிடலாமா? அது எப்படி சார் இம்பாக்ட் ஆகும்?
ஸோ இப்போ ஓவராலாக பிரேக்கப் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச டேட்டா படி ப்ரைவேட் இன்சூரன்ஸ் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் இந்த cost overall cost of prescription ட்ரக்ஸில் forty to forty five percent private insurance company pay பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு. ஒரு thirty to thirty two percent எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்டோட இன்சூரன்ஸ் கம்பெனி மெடிக்ளைம் மாதிரி அந்த மெடி இது மாதிரி இருக்குது, அது கவர்மெண்ட் பிக்கப் பண்ணுறது. So forty plus thirty seventy two seventy five percent ஆகிடுது. மிச்சம் இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் எப்படி வேணா இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து சொல்லுவோம், நீ நூறுரூவா கிளைம் போட்டேன்னா நான் எண்பது ரூபா கொடுத்தேன், நீ இருபது ரூபா கோபேயா கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது கஸ்டமர் மேலே வரும். இல்லை சில பேர் இன்சூரன்ஸ் கவர் ஆகாத நிலைமையில இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு twenty to twenty five percent. So அந்த twenty to twenty five percent தான் டைரெக்டாக இமீடியட்டாக அவங்களுக்கு அது ஒரு இன்ஃப்ளேஷனரி இம்பேக்ட் தெரியும். ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனியும் இந்த அவங்களோட ப்ராஃபிட்டு குறையும் இதனால, ஏன்னா அவனுக்கு பே பே பண்ணுற ப்ரீமியம் ஏற்கனவே நீங்கள் பாலிசி எடுத்துட்டீங்க, பட் நான் என்னோட கிளைம் இப்போ ஹையர் ஆகிடும். ஸோ ப்ராஃபிட் குறையிறதுனால ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அவங்களும் இந்த ப்ரீமியம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிடுவாங்க. ஸோ அல்டிமேட்டாக இது அல்டிமேட்டாக அமெரிக்கன் கன்சியூமர் மேலே தான் வந்து விழும். பட் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் கவர்மெண்ட்டுக்கு வருது இன்கமா. ஸோ அவங்க அதை சப்சிடியாக திருப்பி கஸ்டமருக்கு பாஸ் ஆன் பண்ணுறது கூட வழி பண்ணலாம். அதாவது ரொம்ப ஏழை மக்கள், வாடக்கூடு நீர் இருக்கிற மக்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து தன்னோட இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், கவரேஜ் இன்க்ரீஸ் பண்ணி இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்னால வர இன்கம் வச்சு அவங்க அடிப்படை மக்கள் மேல அதிகமாக இம்பேக்ட் வராதபடிக்கு அவங்க ஒரு ட்ரம்ப் கூட ஒரு பில் மாதிரி பாஸ் பண்றாரு, பிக் பியூட்டிஃபுல் பில். அதாவது அவருக்கு வேண்டிய அவர்களெல்லாம் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காரோ அந்த ஒரு கேட்டகரி ஆஃப் பாப்புலேஷனுக்கு இவர் கொஞ்சம் பணம் கொடுக்கணும்னு பாக்குறாரு இல்லையா, கிவ் அவே. ஸோ அந்த மாதிரி இவர் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிடுவாரு. ஸோ இதை சார்ஜ் பண்ணி யாரு கொஞ்சம் பணக்காரங்க அவங்களாம் தான் கொஞ்சம் அவங்களோட மெடிக்கல் காஸ்ட் ஏறும்.
ஸோ இப்போ என்னதான் கவர்மெண்ட் திருப்பி சப்சிடைஸ் பண்ணிட்டாலும் ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது இந்த பாலிசியோடைய நோக்கத்துக்கே அது ஆப்போசிட்டா இருக்க மாதிரி தானே சார் இருக்கு. ஸோ அந்த அஃபோர்டபிலிட்டி அப்படிங்கிறதே இல்லைன்னா அப்போ அந்த பாலிசியோடைய நோக்கம் தான் என்ன சார்? மேனுஃபேக்சரிங் பேஸை ஷிஃப்ட் பண்றது மட்டும்தான் அதோடைய நோக்கமா அப்போ?
இல்லையே, பாலிசியோட நோக்கத்துல அவர் வந்து காஸ்ட் கம்மி பண்ணணும்னு சொல்லவே இல்லையேம்மா. அவர் என்ன சொல்லிருக்காரு, income America hundred percent tariff கொடு, எனக்கு இன்கம் ஏத்து. ரெண்டாவது அவர் வந்து மேனுஃபேக்சரிங் ஆரம்பி. ரெண்டு நோக்கமும் சரியாகுது, இந்த இன்கமும் ஏறும், அந்த ஏறும். மூணாவது ஆஸ்பெக்ட் என்ன, அந்த கம்பெனிக்கு எல்லாமே இப்போ பிஸ்னஸ், இப்போ ரெண்டு கம்பெனி இருக்குமா, ஒரு இந்தியன் கம்பெனி இருக்கு, ஒரு சைனீஸ் கம்பெனி இருக்கு. சைனீஸ் கம்பெனி அமெரிக்கால மேனுஃபேக்சர் பண்றான், அவன் சீப்பரா கொடுக்க முடியலையா ப்ராடக்ட், என்ன டேரிஃப் இல்லாதனால. ஸோ இந்தியன் கம்பெனி அவங்களோட விலை குறைக்கிற நிலைமை ஆயிடும் இல்லையா? ஸோ நீங்க அந்த டேரிஃப் கொடுக்கறத தவிர விலையும் அவங்க குறைச்சிருந்தாங்கன்னா அல்டிமேட்டா அதோட இம்பாக்டும் கம்மி ஆகும் இல்லையா? ஸோ நீங்க நினைக்கிற மாதிரி இது வந்து கான்ட்ரடிக்டரியா இல்லை, அவர் இது யோசிச்சு தான் செஞ்சிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் ரிப்பீட் ரிப்பீட் பண்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்னால கவர்மெண்ட்டுக்கு இன்கம் ஏறும். ரெண்டாவது, சில கம்பெனி அந்த டேரிஃப் அவாய்ட் பண்றதுக்காக அமெரிக்கால பிளான்ட் மேனுஃபேக்சரிங் ஆரம்பிப்பாமா, அதனால வேலை வாய்ப்பு அங்கே ஏறக்கூட வாய்ப்பு இருக்கு. மூணாவது, ஏற்கனவே அங்க வச்சிருக்கிற கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனி அதே ட்ரக் பண்றவங்க அவங்க சீப்பரா கொடுக்க முடியும் இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் இல்லை. அப்போ இந்த கம்பெனி வெளிநாட்டுல இருந்து கொடுக்குற கம்பெனிக்கு தான் விலையை குறைக்க வேண்டிய நிலைமை ஆயிடும் இல்லையா? இப்போ விலை குறைச்சுன்னா அவனோட ப்ராஃபிட் மார்ஜின் குறையும், பட் அமெரிக்கன் மக்களுக்கு அந்த அளவுக்கு விலை ஏறாது. ஸோ ஓவராலா அவர் வந்து இது யோசிச்சு தான் செஞ்சிருக்காரு. டெஃபினட்டா அவர் வந்து இதை சமாளிச்சுட்டு இதை பண்றதுக்கு தான் வழி பண்றாரு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அந்த நீங்க முதல்ல எடுத்துங்க மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன், அதுவும் கான்ட்ரடிக்ட் பண்ணல, அதுலயும் அவங்க ட்ரக் விலையை குறைக்கிறது தானே முயற்சி பண்றாரு.
ஸோ இப்போ அமெரிக்கான்னு எடுத்துக்கிறோம்னா இப்போ இந்த பிராண்டட் மெடிசனுடைய இம்போர்ட் வந்துட்டு யார் சார் ஒரு பெரிய ஷேர்ல இருக்கா? ஸோ இது எந்த கண்ட்ரிக்கு பெருசா அஃபெக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
அது மோஸ்ட்லி யூரோப்ல எல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய சுவிஸ் கம்பெனி, ஸ்வீடிஷ் கம்பெனி அவங்கெல்லாம் தான் நிறைய வச்சிருக்காங்க. அவங்க வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே, மேனுஃபேக்சரிங் பிளான்ட் எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. அவங்க இந்தியாவில் கூட மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வச்சிருக்காங்க. பட் ஃபைனலாக அவங்கெல்லாம் அந்த கம்பெனி வெளிநாட்டில் அண்ட் அவங்க அமெரிக்காவில் கூட ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வச்சிருக்கலாம். ஸோ அதனால அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருந்தவங்கலாம் இதுல இருந்து தப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஒரு அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருந்தா போருமே, அவங்க தப்பிச்சிருவாங்க.
ஸோ இப்போ இந்தியாவுக்கு இந்த ஃபார்மசி ஆஃப் the world அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு இல்லையா சார்? ஸோ இந்த மாதிரியான பாலிசிஸ்னால இப்போ மேபி இந்த ட்ரேட் வார் மாதிரி ஒரு ஃபார்மா வார் ஒரு வேளை பில்ட் ஆகுது அப்படின்னா இந்தியா ரிலேட்டிவ்லி சேஃப்னு எடுத்துக்கலாமா, இல்லை நம்மளுடைய அந்த ஸ்டேட்டஸ்க்கு ஒரு த்ரெட் இருக்கு அப்படின்னு நினைக்கலாமா சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு பக்கம் த்ரெட்னு ஒரு பக்கம் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்கலாம். ஏன்னா சிடிஎம்ஓன்னு சொன்னேன் இல்லையா, கான்ட்ராக்ட் ட்ரக் மேனுஃபேக்சரிங், அந்த மாதிரி சிஆர்டிஎம்ஓன்னு இருக்கு, கான்ட்ராக்ட் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்றது. ஸோ எதுன்னு சொல்றேன்னா, இப்போ ஒரு கம்பெனி வந்து இன்னைக்கு let us assume ஒரு யூரோப்லேயே மேனுஃபேக்சர் பண்றான் அண்ட் அமெரிக்காவுக்கு வித்துன்னு இருக்கான். ஏன்னா அவனுக்கு யூரோப்புக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு விலை வித்தியாசம் இருக்கு லேபர் காஸ்ட்ல, அவன் அதை வச்சு அவங்க விற்கிறான். இப்போ அமெரிக்கால பிளான்ட் செட்டப் பண்றதுக்கு ஒரு இது பண்ணுவானே தவிர அமெரிக்கன் லேபர் ரொம்ப காஸ்ட்லி. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் நிறைய ஒர்க்கை இந்தியாவுக்கு இந்த கான்ட்ராக்ட் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஒர்க்கை இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டு கொஞ்சம் அமெரிக்கால கொஞ்சம் இந்தியால யூரோப்லேருந்து எடுத்தோம்னா யூரோப் ஹை காஸ்ட் லேபரும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃபும் அது மேலே அடிபடுறது. ஸோ டேரிஃப் அடிபடுற பட்சத்தில் கொஞ்சம் இந்தியாவுக்கும் ஷிஃப்ட் பண்ணலாம். ஸோ இந்தியாவுக்கு அந்த சிஆர்டிஎம்ஓ பிஸ்னஸ் ஏறலாம். ரெண்டாவது இந்த ஜெனரிக்ஸை அல்டிமேட்டாக தப்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஜெனரிக்ஸோட காஸ்ட் இருக்கே ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ ஒன் இன் ஃபோர் ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து இந்தியா இந்தியா ஓரியன்ட் ஜெனரிக்ஸ் தான் வருதுன்னு சொல்றாங்க. பட் அந்த காஸ்ட் வந்து நைன்டி ஃபைவ் நைன்டி பர்சன்ட் இந்த ஜெனரிக்ஸ் இந்தியா சப்ளை பண்ணாலும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அதோட காஸ்ட். ஏன்னா ஜெனரிக்ஸ் எல்லாமே பிராண்டட் ட்ரக்கோட ஹண்ட்ரட் ஒன் ஹண்ட்ரட் the price தான். ஸோ எது சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்சு பியூர் பிளே ஜெனரிக்ஸ்ல இந்த டேரிஃப் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே சீப்பாக தான் ட்ரக். ஸோ அதுல நம்ம இந்தியாவை அசைக்க முடியாது. ஸோ இந்த ஃபார்மசி டு the world அந்த மாதிரி கான்செப்ட்ல எனக்கு தெரிஞ்சு இந்தியா கண்டினியூ ஆகும். அது ஒன்று. இந்த ஆர்டர் வந்து நம்ம இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பண்ண மாதிரி யோசிக்க வேண்டாம், சரியா? ஏன்னா இந்தியா ஜெனரிக் தான் கொடுக்கறது, ஒரு பிராண்டட் மேல தான் ஒரு ஃபோக்கஸ் இருக்கு, ரைட்டா? ஸோ அதனால இது ஆன்டி இந்தியா மூவா பார்க்க வேண்டாம். சில இந்தியா கம்பெனி பாதிக்கப்படலாம் because இந்த டெஃபினேஷன் ஆஃப் பிராண்டட் ஜெனரிக்னால. பட் அதை மீறியும் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் யூஎஸ்ல பிளான்ட் ஏதாவது ஒரு பிளான்ட்டை செட்டப் பண்ணி இந்த டேரிஃப் அவாய்ட் பண்றதுக்கு பார்ப்பாங்க. ப்ளஸ் ஜெனரிக்ஸ்ல நம்மள அசைக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற சயின்டிஸ்ட், பிஹெச்டி, ஃபார்மா இந்தியாவில் இருக்கிற ஸ்கில் செட் மற்ற எந்த நாட்டுக்கிட்டையும் இல்லை. ஸோ டெஃபினட்டாக நம்ம அந்த ஃபார்மசி ஆஃப் the world அப்படிங்கிறது லாங் டேர்ம்ல இருக்கும். கொஞ்சம் ப்ராஃபிட் மார்ஜின் கொஞ்சம் ஏறத்தாழ இறங்கலாம். அதனால கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட்ல இதோட விலையெல்லாம் கொஞ்சம் இதாக்கலாம். தவிர ஓவராலாக இந்தியாவோட ஸ்டேட்டஸ் இதுல வந்து எனக்கு அதிகமாக அதிகமாக மாறுற மாதிரி தோணலை, தெரியவும் இல்லை.
ஸோ இதுல என்னதான் ஒரு பக்கம் த்ரெட்ஸ் இருந்தாலும் இதை ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.